பொள்ளாச்சியில் உள்ள மகாலிங்கம் கல்லூரியில் தமிழிசை சங்கம் சார்பில் ரஷ்யா நடன கலைஞர்களின் கலாச்சார நடனம் அரங்கேற்றம். பொள்ளாச்சி தமிழிசை சங்கம் சார்பில் கடந்த 50 ஆண்டுகளாக பாரம்பரிய நடன கலைகள் மற்றும் இசை கலைஞர்களை ஊக்குவிக்கும் விதமாக பல்வேறு அரங்கேற்றங்கள் நடத்தப்பட்டு வருகின்றன. முதல் முறையாக பொள்ளாச்சி உடுமலை சாலையில் உள்ள மகாலிங்கம் தொழில்நுட்ப கல்லூரி மற்றும் தமிழ் இசை சங்கம் சார்பில் ரஷ்யா நடன கலைஞர்கள் பங்கு பெற்ற கலாச்சார நடன அரங்கேற்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ரஷ்யா நாட்டைச் சேர்ந்த 19 நடன கலைஞர்கள் கலந்து கொண்டு அந்நாட்டில் கைத்தறி நெசவு செய்யும் முறை, நெல் நடவு செய்யும் முறை உள்ளிட்ட பாரம்பரிய தொழில் முறைகளை வெளிப்படுத்தும் விதமாகவும் அந்நாட்டு கலாச்சாரம், இலக்கியங்களை இந்திய மக்கள் தெரிந்து கொள்ளும் வகையிலும் பல்வேறு விதமான நடனங்களை ஆடி அசத்தினர். இதனை ஆயிரக்கணக்கான பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகள், பொதுமக்கள் கைகளை தட்டி ஆரவாரத்துடன் கண்டு ரசித்தனர். கடந்த 60 ஆண்டுகளாக ரஷ்யா இந்தியா நட்பு நாடாக திகழ்ந்து வருகிறது. தொடர்ந்து இரு நாடுகளின் உறவுகளை மேம்படுத்தவும் இந்தியா ரஷ்யா இரு நாடுகளுக்கிடையே கலாச்சார பரிமாற்றத்திற்கு ஆண்டுதோறும் இந்திய கலைக்குழு ரஷ்யாவிற்கு செல்வதும் ரஷ்யா கலைக்குழு இந்தியாவிற்கு வருவதும் வழக்கம். இதன் மூலம் தொடர்ந்து இரு நாடுகளுக்கு இடையே கலாச்சார பரிவர்த்தனை மேம்பட்டு வருவதாக நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்கள் தங்கப்பன் தெரிவித்தார்.
அதாவது இந்திய ரஷ்ய நட்புறவு உங்களுக்கு தெரியும் எல்லாருக்கும், மிக சிறந்த முறையில் வளர்ந்து வருகிறது. அதனுடைய தொடர்ச்சி தான் நான் சொன்னது வந்து விளாடிவாஸ்டாக் சென்னை டிரான்ஸ்போர்ட் காரிடர். அது வரும்போது இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் உள்ள ஏற்றுமதி இறக்குமதிகள் காஸ்ட் ரொம்ப கம்மியாகும். லாஜிஸ்டிக்கும் அந்த பயண தூரம் கிட்டத்தட்ட 24 நாட்கள் வரும். அந்த அடிப்படை மட்டுமல்ல, இந்தியாவுக்கும் ரஷ்யா பல நீண்ட காலம் உள்ள தொடர்புகள் வந்து அது மக்களுக்கு இடையில வளர்ந்து வந்திருக்கு. அதனால தான் இந்த இளம் கலைஞர்கள் வந்திருக்கவங்களுக்கு வந்து இந்தியாவை பற்றி தெரியாது. அவங்களுக்கு இந்தியாவை பார்க்கற மூலம் அவங்களுக்கு ஒரு இந்தியாவை பற்றி ஒரு அபிப்பிராயம் இன்னும் மேலும் வலுப்படும். அதான் அதனுடைய மிக முக்கியமான அதை கலை கலாச்சார பரிவர்த்தனை ஒரு மிகப்பெரிய பங்களிப்பு வச்சுட்டு இருக்கு வரலாற்று ரீதியாகவே. இன்றைக்கு இளையராஜா இருக்கார். இளையராஜா இசை வந்து எல்லாமே சிம்போனி பேஸ் பண்ணியிருக்கும். ரொம்ப ரஷ்யனுடைய சைக்கோவ்ஸ்கி போன்ற இசை மேதைகளுடைய இன்ஸ்பிரேஷன் அவரே சொல்லியிருக்கார் பல இடங்களில். அதே மாதிரி சிற்பி பாலசுப்ரமணியம் இங்கே இருக்கார். இவங்கெல்லாம் இலக்கியத்து மூலியமாக தாக்கத்தை ஏற்படுத்தினவங்க, ரஷ்ய இலக்கியத்து மூலியமாக.
இந்த நிகழ்ச்சி மூலமா வந்து என்ன?
இந்த நிகழ்ச்சி மூலம் என்னன்னா இந்த மேலும் வலுப்படுத்தணும். குறிப்பாக வந்து நாடுகளுக்கிடையே இன்றைக்கி வந்து சமாதானம், நட்புறவு இதெல்லாம் நிச்சயமாக வளரணும். இன்றைக்கி அவசியம் தேவை. புரிந்துணர்வு ரொம்ப முக்கியம். ஆகையால் தான் கலை கலாச்சாரங்கள் வந்து ஒரு பங்களிக்க உண்டு, கலைக்கு அந்த சக்தி உண்டு. இன்றைக்கி நீங்கள் பார்க்குற நடனங்கள் வந்து மொழி தெரியாது பல பேருக்கு, அவங்களுக்கு இந்தியாவை பற்றி தெரியாது. ஆனால் அதை ரசிக்கின்றது என்னங்கிறதுனா அங்கே வந்து ஒற்றுமை வருது, கலாச்சார ஒற்றுமை. அதுதான் இதனுடைய மிகப்பெரிய பரிவர்த்தனையுடைய முக்கியமாக பார்க்குறோம். அதில்.